இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸுக்கு வணக்கம். எங்கிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் எப்படி திருப்தி அடையணும் அதை விளக்குறதா இந்த கதை. சரி வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு காட்டில் ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் இறைப்பணிகள் நிறைய செய்தும் மக்களுக்கு உபதேசங்கள் செய்தும் குருகுலம் நடத்தியும் அவரோட வாழ்க்கையை நல்ல விதத்தில் கழிச்சிட்டு வந்தார். ஒரு நாள் காட்டுக்குள்ளே அமைதியான இடத்துல தியானம் செய்கிறதுக்காக போகிறார். அவர் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறப்போ யாரோ அழுகிற சத்தம் கேட்டுச்சு. யாரு அப்படின்னு அவர் பார்க்குறார். தியானம் இருந்துட்டு இருந்த மரத்துக்கு மேலேயே இருந்த ஒரு காக்கா அழுதுட்டு இருந்துச்சு. உடனே அந்த காக்காவை பார்த்து ஏன் அழுகிறாய் என்று முனிவர் கேட்கிறார். காக்கா சொல்லுது, எனக்கு வாழவே பிடிக்கல, நான் சாக விரும்புகிறேன், என்ன எப்படியாவது கொன்னுடுங்க அப்படின்னு கேட்டுச்சு. முனிவர் சொல்கிறார், முதல்ல உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நீ உயிரை துறக்கலாமா இல்லையான்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். காகம் தன்னை யாருக்குமே பிடிக்கல, தன்னை எல்லாரும் விரட்டுறாங்கன்னும் தான் அழகா இல்லையென்றும் இப்படியே ஒவ்வொரு குறையையும் சொல்லிட்டே இருந்துச்சு. ஆனால் மற்ற பறவைகள் தன்னை விட அழகா இருக்கிறதாவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதாவும் அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் வேறொரு பறவையாக பிறக்கணும் அப்படின்னும் அந்த முனிவர்கிட்ட வேண்டி கேட்டுச்சுது. அதுக்கு அந்த முனிவர், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கிட்டா வாழ்க்கையில் நமக்கு எந்த துன்பமும் இருக்காது அப்படின்னு காக்கைக்கு புத்தி சொன்னார். இப்போ நாங்கள் ஒரு கவலையில் இருக்கிறோம். அப்போ வந்து யாராவது எங்களுக்கு அட்வைஸ் சொன்னால் கேட்போமா? கண்டிப்பாக கேட்க மாட்டோம். அதே மாதிரி தான் அந்த காக்காவும் முனிவர் சொன்னதை காதிலேயே வாங்காமல் தான் சாகணும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு முனிவர்கிட்ட சொல்லிச்சுது. அதுக்கு அந்த முனிவர், இதுக்கு நீ ஏன் உன்னோட உயிரை விடணும், உனக்கு எந்த பறவையாக மாறணும்னு சொல்றியா, நான் அந்த பறவையாக உன்னை மாற்றிடுறேன் அப்படின்னு சொன்னார். உடனே காக்காவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்படியா, என்ன ஒரு அன்னப்பறவையாக மாற்றுங்க, அன்னப்பறவை தான் யாருமே வெறுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சுது. அதுக்கு அந்த முனிவர், கண்டிப்பாக நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றுறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனை, நீ அந்த அன்னப்பறவை கிட்ட போய் அது மகிழ்ச்சியாக தான் இருக்கான்னு கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லணும், நான் உன்னை கண்டிப்பாக அன்னப்பறவையாக மாற்றுறேன் அப்படின்னு சொன்னார். காக்கா சும்மாவா இருக்கும்? உடனே பறந்து அன்னப்பறவை எங்கே இருக்குன்னு தேடி போச்சு. ஒரு ஏரி ஒன்றில் இருந்துச்சு. அந்த அன்னப்பறவைகிட்ட போய், அன்னப்பறவையே, பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்கிற, உன் வண்ணம் பால் வண்ணம் மாதிரி இருக்கு, அந்த மாதிரி நானும் மாறணும் ரொம்ப ஆசைப்படுறேன், நீ மகிழ்ச்சியை தானே இருக்கிற இந்த அழகை வச்சு அப்படின்னு கேட்டுச்சு காக்கா. அதுக்கு அந்த அன்னப்பறவை, என் வண்ணம் என்னவோ வெண்மையாக தான் இருக்குது, ஆனால் எனக்கு தான் பிடிக்கல, என்னை விட நிறைய பறவைங்க பல வண்ணத்தில் இருக்குது, அந்த மாதிரி நானும் மாறணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அன்னப்பறவை சொல்லிச்சுது. அன்னப்பறவைக்கு பஞ்சவர்ண கிளி தான் ரொம்ப பிடிக்கும்னும் அந்த மாதிரி மாற ஆசைப்படுறேன்னும் காக்கா கிட்ட சொல்லிச்சுது. அதுக்கு காக்கா, சரி நானும் நிறைய வர்ணத்தில் இருந்தால் நிறைய மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பஞ்சவர்ண கிளி இருக்கிற இடத்த பார்த்து தேடி போச்சுது காக்கா.
பஞ்சவர்ண கிளியை பார்த்ததும், நானும் உன்ன மாதிரி பல வண்ணங்கள் பெற விரும்புகிறேன், நீ எவ்வளோ அழகாக இருக்கிற, உன்னை போல நான் மாறணும் என்று ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிச்சுது. அதுக்கு பஞ்சவர்ண கிளி, நான் அழகாகத்தான் இருக்கிறேன், ஆனால் எப்போ என்ன வந்து பிடிச்சிட்டு போவாங்கன்னு பயத்திலேயே இருக்கிறேன். எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, நிம்மதியே இல்லை. ஆனால் என்னை விட அழகானது மயில் தானே, நீ ஏன் மயில்கிட்ட போய் கேட்கக்கூடாது அப்படின்னு பஞ்சவர்ண கிளி சொல்லிச்சுது. காகமும் சரி, பஞ்சவர்ண கிளியை விட மயில் ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சி மயிலை தேடி போச்சுது. மயில் அந்த நாட்டு ராஜாவோட தோட்டத்தில் இருந்துச்சு. அதை தேடி போன காக்கா, மயிலே மயிலே, நீ அழகாத்தானே இருக்கிற, நீயாவது மகிழ்ச்சியாக இருக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த மயில், ஆமாம், நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன், அதனால தான் மனுஷங்க என்னோட தோகையை பிடுங்கி அதில் அழகு பொருட்கள் செய்கிறாங்க. என் தோகையை பிடுங்கும் போது எனக்கு ரொம்ப வலிக்கும், அதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நானும் இந்த அரண்மனை முழுக்க தேடி பார்த்தேன், எல்லா பறவையுமே அடைச்சி வச்சிருக்காங்க. சில பறவையை கூட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருக்காங்க. ஆனால் எங்கே தேடியும் காக்காவை மட்டும் யாரும் அடைச்சி வைக்கல. காக்கா எப்பயுமே சுதந்திரமாக பறக்குது, அதனால நான் காக்காவாக மாறினா சுதந்திரமாக திரியலாம் அப்படின்னு மயில் சொல்லிச்சுது. காக்காக்கு இப்போதான் விஷயமே புரிஞ்சுது. நான் தான் துக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு நினச்சா எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க போல என்று நினச்சி எனக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை தான் மகிழ்ச்சியானது, அதோட பாதுகாப்பானதும் கூட. நான் தான் வாழ தெரியாமல் சோகத்தில் வாழ்ந்து இத்தனை நாட்களையும் வீணாக்கிட்டேன் அப்படின்னு வருந்திச்சு. அப்படியே காக்கா நேர முனிவர்கிட்ட போய், நான் என்னவா இருக்கிறேனோ அப்படியே இருந்துடுறேன், இதுவே எனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் என்றதை இப்போ நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். முனிவரும் காக்கா உண்மையை அறிஞ்சிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டாரு. நாங்களும் எங்களோட வாழ்க்கையில் எது கிடைக்குதோ அதை வச்சுட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறத விட்டுட்டு எங்களை விட முன்னேறவங்களை இல்லைன்னா எங்களை விட வசதியானவங்களை பார்த்து ஏங்கிட்டு தான் இருக்கோம். சரி, அவங்க தான் வசதியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்னு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கிட்ட போய் நீங்கள் மனசு விட்டு பேசி பாருங்களேன், அவங்க கண்டிப்பாக திருப்தியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்கள விட வசதியானவங்களை பார்த்து ஏங்கிட்டு இருப்பாங்க. அதனால் எது எங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சு நாங்கள் வாழ கற்றுக்கிட்டா கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்காக நான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசையே படக்கூடாது அப்படின்னு சொல்லலை. வாழ்க்கையில் எல்லாரும் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக போகணும். ஆனால் இப்போ இருக்கிற வாழ்க்கை சந்தோஷம் இல்லை அப்படின்னு நினச்சோம்னா அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த வியூவர்ஸுக்கு நன்றி.